எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காணலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி 2024 வருடம் அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி முதல் 2025 வருடம் ஜனவரி மாதம் 21ஆம் தேதி வரை கடகராசியில் செவ்வாய் பகவான் நேச நிலையில் சஞ்சாரம் செய்வார். தமிழ் வருடப்படி குரோதி வருஷம் ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி முதல் தை மாதம் 8ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு 94 நாட்கள் கடகராசியில் செவ்வாய் பகவான் பலம் இழந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்வார். ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை புனர்பூச நட்சத்திரத்தில், அதன் பிறகு பூச நட்சத்திரம் 1, 2, 3 பாதத்தில் நேர்கதியில் முன்னோக்கி செல்வார். கார்த்திகை மாதம் 21ஆம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கிய பயணம். பூச நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து புனர்பூச நட்சத்திரம் 1ஆம் பாதம் வரை பின்னோக்கி வருகிறார். செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் கும்ப ராசி என்பதற்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. பார்த்தீங்கன்னா தற்போது ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி வரை கும்பராசிக்கு 5வது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பெரு நெருப்பு கிரகம், வெப்ப கிரகம், சகோதரக்காரகன், தைரிய வீரியக்காரகன். இந்த பூமி நிலக்காரகன் 5ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது கும்பராசி என்பதற்கு பூமி, மனை, நிலம், வீடு, சொத்துக்கள் மூலம் ஏதோ ஒரு தொந்தரவுகள், பிரச்சனை வந்திருக்கும். அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவு, உங்கள் பேச்சை உங்கள் பிள்ளைகள் கேட்காத இருக்கக்கூடிய அமைப்பெலாம் உண்டு. பூர்வீக சொத்துக்களில் வீடு கட்டுவதற்கு அடிகள் போட்டு வீடு கட்ட தொடங்கியவர்களும் உண்டு. ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி கடகராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். மீண்டும் வேதாளம் முருங்கை மரம் ஏறுது. கடந்த 2023 வருடம் கடகராசியிலே செவ்வாய் அமர்ந்து கும்பராசியிலே அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவானை பரி செய்தார். அப்போ பார்த்திங்கன்னா ஒரிசாவில் ரயில் விபத்து ஏற்பட்டது. அதில் எத்தனையோ பேர் இறந்து விட்டார்கள். செவ்வாய் சனி பகவானை பார்த்தாலும் சரி, சனி செவ்வாயை பார்த்தாலும் சரி, சனி செவ்வாய் ஒரு ராசியில் கூட்டு சேர்ந்தாலும் சரி, பொதுமக்களுக்கு தான் தொந்தரவு.
இந்த வருடம் பூச நட்சத்திரத்திலிருந்து கும்பராசியில் ராகு நட்சத்திரத்தில் சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவானை செவ்வாய் பார்வை செய்யும்போது புயல் மழை வரும், பருவமழையும் பொழியும், கனமழை பொழியக்கூடிய வாய்ப்புண்டு. விவசாயிகள் தகுந்த கால நேரத்தில் பயிர் பண்ணணும், இல்லைன்னா வெள்ளத்தால் சேதங்கள் ஏற்படும். கனமழை பொழியும் போது பொதுமக்களுக்கு தொந்தரவுகளும் தொல்லைகளும் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கடகராசியிலே செவ்வாய் பகவான் பலம் இழந்து சஞ்சாரம் செய்வார். வெப்ப கிரகம் போய் தண்ணியில் இறங்குச்சுன்னா நெருப்பு முழுவதும் அணைந்து விடும். கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது பகை, கடன், நோய், போட்டி, பொறாமை, பயம், பதற்றம் நீங்கும். கடன் இருந்துச்சுன்னா கடனை கட்டலாம். எதிராளி உங்களுக்கு நண்பர்கள் ஆவார்கள். கும்ப ராசி அன்பர்கள், வேலை இல்லாதவர்கள், வருமானம் இல்லாதவர்கள் இந்த காலகட்டம் வேலைக்கு முயற்சி செஞ்சிங்கன்னா வேலை கிடைக்கும். வருமானம் தடையின்றி வரும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள், அரசு துறையோ தனியார் துறையோ வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன், எதிர்பாராத போஸ்டிங்கு கிடைக்கும். கோச்சாரத்திலே ஆறாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் வருவது சிறப்பு. இந்த செவ்வாய் கும்பராசிக்கு யார் என்றால் தைரிய வீரிய சகோதர சகாய தொழில் ஜீவன கர்மாதிபதியாக வருகிறார். மூன்றாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் செவ்வாய் பகவான் அதிபதியாக வரும்போது அவர் நேச நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்தில், வேலை செய்யக்கூடிய இடத்தில் போட்டி பொறாமைகள் கூடுதலாக வரும். மற்றவர்கள் வேலையும் நீங்களே பார்க்குற மாதிரி இருக்கும். கூடுதலாக ஓவர் டியூட்டி பார்க்குற மாதிரி கும்ப ராசி அன்பளுக்கு ஏற்படும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி நடக்கிறது. ஜென்ம சனி நடக்கும்போது நீங்கள் மற்றவர்கள் வேலையை போய் இழுத்து போட்டு மாங்கு மாங்குன்னு செஞ்சாலும் நல்ல பெயர் கிடைக்காது, கூடுதலாக சம்பளமும் கிடைக்காது. அதனால் உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், ஓவர் டியூட்டிலாம் பார்க்காதீங்க. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு அப்படின்னு இருங்க. ஆறாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து எட்டாம் பார்வையால் ஜென்ம ராசியை பார்வை செய்கிறார். ஜென்ம ராசியிலே சனி அமர்ந்திருக்கிறார். கும்ப ராசி அன்பர்களுக்கு பார்த்திங்கன்னா நோய் நொடி தொந்தரவு இருந்துச்சுன்னா அடிக்கடி தலைவலி, காய்ச்சல், சளி, இருமல் இப்படி ஜென்ம ராசியிலே சனி பகவான் வரும்போது தான் அடிக்கடி நோய் நொடி தொந்தரவுலாம் வரும்.
உடலை வந்து மந்தமாக சோம்பலாக சோம்பேறித்தனம் ஏற்படும். இன்றைக்கி பார்க்குற வேலையை நாளைக்கு பார்க்கலாம், நாளான்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு மந்தமாக இருப்பதனால தான் கடன் வாங்கிறது, வட்டி மேல் வட்டி கட்டுறது இதெல்லாம் வந்து ஏற்படும். செவ்வாய் பார்வையில் சனி அமர்ந்திருக்கும் போது கொஞ்சம் வந்து உடல் சுறுசுறுப்பாகும், தைரியம் மேம்படும். முயற்சி செய்யக்கூடிய காரியங்கள் கும்பராசி என்பதற்கு வெற்றியாகும். செவ்வாய் பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை விரயஸ்தானமான 12ஆம் வீட்டின் மேல் விழுகிறது. பயணங்களும் அலைச்சல்களும் கும்பராசி என்பதற்கு ஏற்படும். அது வந்து ஆன்மீக சுற்றுலாவாக கூட இருக்கலாம். காசி, ராமேஸ்வரம் இப்படி வந்து நீண்ட தூர யாத்திரை போயிட்டு வர மாதிரி கூட இருக்கலாம். 12வது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது வீடு பராமரிப்பது, புது வீடு கட்டுவது, இப்படி வந்து நிலபல சொத்துக்கள் பராமரிப்பு செலவுகள் கூடும். செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை கும்பராசிக்கு பாக்கியத்தின் மேல் விழுகிறது. அங்கே வந்து கலத்தரக்காரகன் சூரியன் துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்வார். இன்னொரு வெப்ப கிரகம் இன்னொரு வெப்ப கிரகத்தை பார்வை செய்யும்போது சூரியனும் நேசபலம், செவ்வாயும் நேசபலம். வாழ்க்கை துணையிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். உங்கள் தந்தையார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தந்தையிடமோ தந்தை வழி உறவுகளிடமோ கும்பராசி என்பவர்கள் எதிர்வாதம் பேசுறது, விதண்டாவாதம், பிடிவாதம் பிடிக்கிறது, கோவிச்சிக்கிறது இதெல்லாம் வந்து ஐப்பசி மாதம் 3ஆம் தேதி முதல் நீங்கள் கடைபிடிக்கணும். தந்தையிடமோ உங்கள் வாழ்க்கை துணையிடமோ பிடிவாதம் பிடிக்கிறது, கோவிச்சிக்கிறது இந்த மாதிரியான நிலையை தவிர்க்க வேண்டும். கும்பராசியிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மந்தக்காரகன், எல்லா விஷயங்களும் மந்தமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. கோச்சாரத்திலே ஏழரை நாட்டு சனி வரும்போது தான் எனக்கே எல்லாம் தெரியும், எல்லாமே நானே கற்றுவிட்டேன் அப்படின்னு எந்த ஒரு காரியத்தையும் அவசர அவசரமாக அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக நீங்களே செய்வீங்க. குடும்ப நபர்கள் பேச்சை காது கொடுத்து கூட கேட்க மாட்டீங்க. ஜென்மசனி நடக்கும்போது தான் அவசரப்பட்டு கடன் வாங்கிறது, அப்புறமேட்டி பல லட்சம் கூடுதலாக வட்டி மேல் வட்டி கட்டி கொண்டிருப்பது. இந்த காலகட்டத்தில் கும்பராசி என்பவர்கள் அவசரப்படக்கூடாது. இரண்டாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். வாக்கிலே, குடும்பத்திலே, தனஸ்தானத்திலே ராகு இருக்கும்போது ராகு வந்து ஒரு கிரிமினல், எந்த வழியிலும் உங்களை வந்து ஏமாற்றவே செய்வார், கொடுத்து கெடுக்கக்கூடிய கிரகம். அதனால் வந்து கும்பராசி என்பவர்கள் பண விஷயங்களில் மிகுந்த கவனம் தேவை. குடும்ப நபர்களிடம் பேசும்போது உங்கள் வார்த்தையில் கவனம்.
இளைஞர்கள் வேலை விஷயமா தொழில் விஷயமா குடும்பத்தை விட்டு வெளியில் தங்கி வேலை பார்க்குற மாதிரி கும்பராசி இளைஞர்களுக்கு இந்த ராகு ஏற்படுத்துவார். வெளியில் தங்கும்போது உங்களுக்கு சிறப்பு. கும்பராசிக்கு எட்டாவது வீட்டிலே கேது, அஷ்டமத்திலே எட்டாவது வீட்டிலே கேது வரும்போது தற்கொலை எண்ணெல்லாம் வரும். அல்லது குடும்ப நபர்களை நீங்கள் பயமுறுத்துவீங்க. அந்த பயம் பதற்றம் இல்லாமல் கும்பராசி என்பர்கள் செயல்படுங்க. எட்டாம் வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது தினந்தோறும் பிள்ளையாரை வழிபடுங்க. பிள்ளையார் சூரி போட்டு எந்த காரியத்தையும் தொடங்குங்க. ஜென்ம சனியின் பாதிப்புகள் குறையும். அஷ்டம கேதுவின் அவஸ்தைகள் குறையும். கும்பராசிக்கு நான்காவது வீட்டிலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருவது உங்களுக்கு சிறப்பு. எப்படியும் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள் வெற்றியாகும். வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம், சொத்து சேர்க்கை ஏற்படும். அல்லது பல வருடமாக சொத்துக்களை விற்கணும், வில்லங்கமாக இருக்குது, விற்க முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் சொத்துக்களை விற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வரும்போது தாயார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். தொழில் வேலையில் உங்கள் பணியை மட்டும் நீங்கள் பாருங்கள். மற்றவர்கள் வேலையை இழுத்து போட்டு ஓவர் டியூட்டி பார்க்காதீங்க. கும்பராசிக்கு ஆறாவது வீட்டிலே செவ்வாய் வரும்போது உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் உண்டு. உங்கள் மனசில் பயம் போயிடும். தைரியம், தன்னம்பிக்கை கும்பராசி என்பதற்கு கூடும். உங்களுக்கு பொறுப்பு கூடும். உங்கள் பொறுப்பு உணர்ந்து நீங்கள் செயல்படுவீங்க. கும்பராசிக்கு ஒரு கிரகம் கைவிட்டாலும் ஒரு கிரகம் கைப்பிடித்து மேலே தூக்கி விடுகிறது. எப்படியும் சமாளித்து விடுவீர்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மன கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடு வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.